என்ன மைதிலி, பெரிய மனக்குழப்பத்தில் இருக்க போல இருக்கு.
இருக்காதாம்மா, ஏண்டா மாமிய கும்பகோணத்துக்கு அமிச்சேன்னு இருக்குமா?
அத நினைச்சு வருத்தப்படுறதுல என்ன இருக்கு மைதிலி?
என்னம்மா இப்படி புரியாம பேசுறேள்? இப்பேற்பட்ட ராகவன் ரங்கநாயகி பொண்ண கண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான் பத்தேளா. கண்ண என்னைக்கோ கோதையை நம்ம மாத்துக்கு அழைச்சுன்னு வரேன்னு சொன்னா, அப்பவே அழைச்சுன்னு வந்திருந்தா கூட மாமாவோட விருப்பத்தை கூட ஒதுக்கி வச்சுட்டு கண்ணை கோதையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நானே சம்மதம் கொடுத்திருப்பேன். ஆனா இப்ப நானே வலுக்கட்டாயமா மாமிய கும்பகோணத்துக்கு அனுப்பி அவ குடும்பத்தை பத்தி விசாரிக்க சொல்லி உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாளைக்கு அந்த பொண்ணு நம்ம மாத்துக்கு வரான்னா அவகிட்ட நான் என்ன பேசுவேன், என்ன சொல்லி நான் அவளை சமாதானப்படுத்துவேன்? பாவம் கண்ணு, கோதை நம்ம மாத்துக்கு வரான்னு சொல்லும்போது அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருந்தது தெரியுமா? அந்த குழந்தையோட ஆசைய நான் எப்படி நிறைவேத்தி வைப்பேன்? இப்ப எனக்கு இருக்கிற வேதனை எங்க ஆத்துக்கார் என்னை விட்டு பிரிஞ்சப்போ இருந்த வேதனையை விட அதிகம்மா.
நீ வணங்குற பெருமாள் உனக்கு துணையா இருப்பாருமா. உடம்ப போட்டு அலட்டிக்காத. டாக்டர் உன்னை நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் பெருமாள் பாத்துக்குவாரு. எல்லாம் நல்லதே நடக்குமா. நீ ரெஸ்ட் எடுத்துக்க. மைதிலி, என்னம்மா இது, பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்க?
என்னம்மா?
ராத்திரியெல்லாம் தூங்குனியா இல்லையா?
இல்லம்மா, எனக்கு தூக்கமே வரல.
இப்படி நீ உடம்பு போட்டு கெடுத்துக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மைதிலி.
எனக்கு என்ன பண்றதுனே புரியலம்மா. உள்ளுக்குள்ள புழுங்கின்னு இருக்கேன்.
உனக்கு என்ன செய்யறதுனே புரியல. ஆனா கண்ணை என்ன செய்யறான்னு நீ வந்து பாரு.
என்னம்மா சொல்றே?
நீ வந்து பாரேன், வா.
என்ன ரெண்டு பேரும் என்ன அதிசயமா பார்த்து நிக்கிறேன்?
முதல் முறையா நீ சாமி கும்பிடுறத பாக்க ஆச்சரியமா இருக்குடா கண்ணா.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்னமா இருக்கு? என் பக்தி எப்பவுமே என் மனசுலதான் இருக்கு. உங்களை மாதிரி விரதம் வேண்டுதல்னு உடம்பு போட்டு வருத்திண்டு மத்தவாளுக்கு தெரியற மாதிரி என் பக்தி இருக்காது. ஆனா நானும் ஆத்திகவாதிதாம்மா. இன்னைக்கு கோதை உன்னை பார்க்க வராளோன்னோ அவளை உனக்கு பிடிக்கணும்மா. எங்க கல்யாணத்துக்கு உன்னோட சம்மதம் கிடைக்கணும்னு தான் பெருமாள் கிட்ட வேண்டின்னு இருந்தேன். ஐயோ அம்மா, டைம் ஆயிடுச்சு. கோதை இப்போ வந்துருவா. அதுக்குள்ள நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, வந்தா அவளை ரிசீவ் பண்ணுமா.
அந்த பொண்ணு மேல இவ்வளவு உயிரா இருக்கானே, நான் இவனை எப்படி சமாளிக்க போறேன்? பெருமாளே, ஏந்தா என்னை இப்படி சோதிக்கிறியோ தெரியல.
அம்மா, காலிங் பெல் அடிக்கிறது பாரு, கோதையா தான் இருக்கும். கதவு தருமா.
போய் கதவை திற.
ஹலோ ஆண்டி, நான் தான் கோதை. ஆண்டி
ஓ சாரி, உள்ள வாமா.
ம்
வாமா. அம்மா கோதை, கோதை
நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
இவா,
கண்ணனோட பாட்டி. கண்ணன் உங்களை பத்தி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கான். எப்படி இருக்கேள் பாட்டி?
நல்லா இருக்கம்மா, உட்காரு.
உட்காருமா.
ஆண்டி இந்தாங்கோ.
எதுக்குமா இதெல்லாம்?
பரவாயில்ல ஆண்டி, பெரியவாளை பார்க்க வரும்போது வெறும் கையோட வந்தா அது மரியாதை இல்லை. வாங்கிக்கோங்கோ.
சரி. ம்.
ஹாய் கோதை.
ஹாய்.
மைதிலி, நீ பேசிக்கிட்டு இருமா, நான் உள்ள போய் சமையல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிம்மா.
நீ இருமா, இதோ வந்துடுறேன்.
சரி பாட்டி.
என்னம்மா கோதையை அழைச்சிட்டு வா அழைச்சிட்டு வான்னு என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருந்த, இப்ப அவகிட்ட ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற, என்னாச்சுமா?
நான் பேசுறேன்டா, நீ ஆபீஸுக்கு போகணும், நீயே கிளம்பலையா?
கிளம்பணும்மா, ஆனா கோதை வந்திருக்கா.
கோதை வந்தா என்ன, நான் என்ன சிங்கமா புலியா? கோதை என்கிட்ட பேசின்னு இருப்பா, நீ கிளம்பு. என்ன கோதை, கண்ணன் போலாமோனோ?
ஆ போலாம் ஆண்டி.
அப்புறம் என்ன கண்ணா, கிளம்பு.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் பாய்.
பை கோதை.
என்ன ஆண்டி, என்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு நினைச்சுட்டு இருக்கேள், என்னன்னு சொல்லுங்கோ. என்ன இது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு யோசிக்கிறீளா? உங்க மனசோட குரல் எனக்கு கேட்கறதா ஆண்டி?
கோதை, அடுத்தவ மனச புரிஞ்சுண்டு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு நிறைய பக்குவம் வேணும். அந்த பக்குவம் இந்த சின்ன வயசுலயே உனக்கு வந்துடுது. கோதை, நீயும் கண்ணனும் லவ் பண்றத உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலன்னு கண்ணன் சொன்னானே.
இன்னும் சொல்லலை ஆண்டி. ஆனா என் அண்ணன் அமுதா அவள்கிட்ட சொல்லி எப்படியாவது சம்மதம் வாங்கிடுறேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு முன்னாடி உங்க அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுண்டா நல்லது இல்லையா?
கண்ணன் உன்னை பத்தி என்கிட்ட நிறைய சொல்லிருக்காமா. ஆனா இப்ப உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியறது, அவன் உன்னை பத்தி சொன்னதெல்லாம் ரொம்ப குறைச்சல். கண்ணனுக்கு இப்படிப்பட்ட ஒய்ஃப் தான் கிடைக்கணும்னு நான் சதா சர்வகாலமும் வேண்டின்னு இருந்தேன். அப்பேற்பட்ட ஒரு பொண்ணா நீ இருக்க கோதை. அன்பு, அறிவு, அழகு, அடக்கம்னு எல்லாமே உன்கிட்ட பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கு. நீ இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வந்தா இந்த வீடே உன்னால பிரகாசமாயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா
ஆனா என்ன ஆண்டி சொல்லுங்கோ.
சொல்றேம்மா. கோதை, இந்த ஆத்துக்குள்ள வந்த உடனேயே நீ என் மனசுக்குள்ளேயும் வந்துட்ட. ஆனா இந்த ஆத்து மாட்டு பொண்ணா உன்னால வர முடியாதுமா.
என்ன சொல்றேள் ஆண்டி?
ஆமா கோதை,
ஏன் உங்களுக்கு சம்மதம் இல்லையா?
அந்த பெருமாளுக்கு சம்மதம் இல்லம்மா.
ஆண்டி, நீங்க சொல்றது எனக்கு எதுவும் புரியல.
புரியும்படியாவே சொல்றேன் கோதை. உங்க குடும்பத்தை பத்தி நான் கேள்விப்பட்டது எதுவும் சரியா இல்லம்மா.
ஓ, தேசிகாச்சாரியார் மூலமா ஏதானு கேள்விப்பட்டேளா? அதை நீங்க நம்புறேளா ஆண்டி?
நான் நம்புறது முக்கியம் இல்லம்மா. எங்க மாமாக்கு தேசிகாச்சாரியார் சொல்றதுதான் வேத வாக்கு. அவர் பேச்ச மீறி எங்க மாமா நடக்க மாட்டார். அவரை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாதும்மா. கண்ண உன் மேல உயிரையே வச்சிருக்கா. அத பாக்கும்போது அவ மேல நீ வச்சிருக்கிற காதல் நேக்கு புரியறதுமா. உன் மனசு, அதுல நிறைஞ்சிருக்கிற காதல், இது எல்லாத்தையும் என் வார்த்தைகளால நான் இடிச்சு நொறுக்கின்னு இருக்கேன். இந்த பாவத்துக்கு எனக்கு மன்னிப்பே கிடையாது கோதை. இருந்தாலும் இந்த பாவத்தை நான் செஞ்சுதான் ஆகணும். நீ கண்ணனை மறந்துருமா.
என்ன மன்னிச்சிருமா
ஆண்டி, நீங்க நீங்க என்ன சொல்றேன்?
கோதை. புது புது உறவுகள் அமையறதாமா கல்யாணம். ஆனா உனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடந்தா என்னோட பழைய உறவு அறுந்து போயிடுமா? எனக்கு உறவுன்னு இருக்கிறது எங்க சாரங்க மாமா மட்டும்தான். நீ புத்திசாலி பொண்ணு, என் நிலைமை உனக்கு புரியும். நீதாம்மா எனக்கு உதவி பண்ணணும். நீ கண்ணனை விட்டு விலகி போயிடணும். நான் உன்கிட்ட பேசினது எதுவும் கண்ணனுக்கு தெரியக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு கோதை. கோதை,
உங்களோட எந்த உறவும் என்னால் அருந்து போகாது. நீங்க இப்ப பேசினது எதையும் நான் கண்ணன்ட்ட சொல்ல மாட்டேன். இது சத்தியம்.
ரொம்ப நன்றி கோதை. உனக்கு பெரிய மனசு. என்னம்மா கோதை,
நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி நீங்களும் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பேளா ஆண்டி?
என்ன சத்தியம்மா?
தேசிகாச்சாரியாரோட நான் பழகிட்டு தான் இருக்கேன். அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
என்னம்மா சொல்ற?
என்ன ஆண்டி, நம்ப முடியலையா? தேசிகாச்சாரி மாமாவுக்கு நான் அவரோட மச்சின ராகவ ரங்கநாயகியோட பொண்ணுன்னு தெரியாது. யாரோ ஒரு ராமசாமி ஐயங்கார் வைதேகியோட பொண்ணு கோதைன்னு தான் தெரியும். அதனால என்னை பத்தின இந்த உண்மை உங்க மூலமா தேசிகாச்சாரி மாமாவுக்கோ இல்ல சாரங்க மாமாவுக்கோ நிச்சயமா தெரியக்கூடாது. தெரியப்படுத்த மாட்டேன்னு நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
சத்தியமா தெரியப்படுத்த மாட்டேம்மா.
Thanks aunty. ஆனா ஒண்ணு நிச்சயம்,
என்னம்மா?
இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கண்ணன் தான் என்னோட ஹஸ்பண்ட்.
என்னம்மா சொல்ற? இப்பதான் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த, அதுக்குள்ள கண்ணன் தான் என் ஹஸ்பண்ட்னு சொல்றியே.
என்னால உங்களோட உறவுகள் எதுவும் அருந்துராதுன்னு தான் நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன். ஆனா ஒரு புது உறவா நான் உங்க வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்கலையே. தேசிகாச்சாரியார் எங்க குடும்பத்தை பத்தி சொன்னதை வச்சுதானே உங்க மாமா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டார்னு நீங்க பயப்படுறேள். அதே தேசிகாச்சாரி மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுத்து எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும். அப்படி எங்க கல்யாணம் நடக்கிறதா இருந்தா உங்களுக்கு அதுல எதுவும் ஆட்சேபனை இல்லையே?
இல்ல கோதை, நிச்சயமா இல்ல. ஆனா அப்படி நடக்குமா?
நீங்க எனக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துனேன்னா என்னோட சத்தியத்தை நான் நிச்சயமா நிறைவேற்றுவேன் ஆண்டி. கண்ணனுக்கும் எனக்கும் நிச்சயம் கல்யாணம் நடக்கும். நடத்தி காட்டுறேன். நான் வரேன் ஆண்டி. என்ன கோதை, இதுக்கே மனசு கலங்கி போயிட்டியே. அச்சமில்லை அச்சமில்லைன்னு பாடின மகாகவி பாரதியாரோட புதுமை பெண்ணாச்சே நீ. இந்த கஷ்டத்தெல்லாம் பெருசா நினைச்சு நீ அஞ்சலாமா? உன்னால முடியும் கோதை. தேசிகாச்சாரியார் மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுக்க உனக்கும் கண்ணனுக்கும் நிச்சயமா கல்யாணம் நடக்கும். அதை உன்னால நடத்தி காட்ட முடியும். கண்ணனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கணும்னா உன் குடும்பத்தை பத்தின கேள்விகளுக்கு முதல்ல நீ பதில் கண்டுபிடிக்கணும். அதுதான் இனிமே உன்னோட வேலை. போக்கோத, கண்டுபிடி.
நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர்மணி பூண், பஞ்சுக்கு நேர்பல துன்பங்களாம் இவள் பார்வைக்கே நேர்பெருந்தீ. வஞ்சனையின்றி பகையின்றி சூதின்றி வையக மாந்தரெல்லாம் தஞ்சமென்றே உரைப்பீர் அவள் பேர் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அகில உலகத்தையும் காக்கும் நாயகியே, நீதாம்மா என்னையும் காக்கணும். என் குடும்பத்தை பத்தின கேள்விகளுக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். சாஸ்திரத்தை மீறின ஏதோ ஒரு விஷயம் அவ வாழ்க்கையில நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுண்டாகணும். அதுக்கு நீதான் எனக்கு வழி காட்டணும். தாயே, பராசக்தியே, ஈஸ்வரியே, கண் திறந்து பாருமா.
என்னம்மா கோதை, நீ எங்க இப்படி?
என் மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு அம்பாள்கிட்ட வந்தேன். பாரத்தை இறக்கி வச்சுட்டேன். பதில் கேட்டேன். அம்பாள் உங்களை கையை காமிச்சு விட்டுட்டா.
பனித்துளியானி சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.